நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பிறர் குழந்தையை தத்து எடுத்துக்கொள்ளும் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு செவ்வாயுடன் கூடியவனாகவும் ஐந்தாம் பாவாதிபதியினால் பார்க்கப்படாமலும் இருந்தால் பிறந்த பிள்ளைகள் தங்காது, பிறர் பிள்ளையை தத்து எடுத்துக்கொள்ளும் யோகம் உண்டாகும். அதேபோல் சந்திரன் பாபர்கள் இருக்கிற லக்கணத்தில் இருந்து ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபத்தில் இருந்தாலும் லக்கணாதிபதி தனது மூல திரிகோணங்களில் இருந்தால் பிறர் பிள்ளையை தத்து எடுத்துக்கொள்வான். அதேபோல் புத்திரஸ்தானமான ஐந்தாம் பாவாதத்தில் சுபர்கள் இருந்து பாபர்கள் பார்வை அல்லது சேர்க்கை இல்லாமல் பூர்ண பலத்துடன் இருந்தாலும் ஆருடம் கேட்க வந்த சமயத்தில் அமைந்த லக்னத்தை காட்டிலும் ஜன்ம லக்னம் பலம் பெற்றிருந்தாலும் மறுதாரத்திடம் மகப்பேறு உண்டாகும். அதேபோல் ஆருடம் காலத்திய லக்னமும் ஜென்ம லக்னமும் பலவீனமாக இருந்தால் பிறர் குழந்தையை தத்து எடுத்து கொள்வான். அதேபோல் மிதுனம், கன்னி, மகரம் அல்லது கும்பம் இந்த நான்குனில் ஒன்று ஐந்தாம் பாவமாக அமைந்து அது சந்திரன் சனி இவர்களால் பார்க்கப்பட்டோ அல்லது இவர்களுடன் சேர்ந்தோ இருந்தால் பிறர் பிள்ளையை தத்து எடுத்துக் கொள்வான் என்பது விதி. அதேபோல் மிதுனம் லக்னம் மிதுன ராசியின் நாலாவது பாகம் அல்லது மிதுனம் சனியின் நவாம்ச பாகமாக இருந்து அதில் ஐந்தாம் பாவாதிபதி இருந்தாலும் பிறர் குழந்தையை தத்து எடுத்துக் கொள்வான் என்பது விதி. அதேபோல் ஆறாம் பாவாதிபதி புதன் சூரியன் இவர்களுடன் சேர்ந்து சனியின் நவாம்சத்தில் இருந்தால் பிறர் குழந்தையை தத்து எடுத்துக் கொள்வான் என்பது விதி. நேயர்களே, நாம் இப்போது பிறர் குழந்தையை தத்து எடுத்துக் கொள்ளும் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.